ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியாவில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சுடரை வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. மாட்டு இப்படி வந்து மாட்டிக்கோ, அவ்வளோதான் வந்து உன் கதையை வந்து முடிச்சு விட போகிறான் ரகு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. என்னடா எல்லாரும் ஒரு பக்கம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து எல்லாருமே பரபரப்பாக வந்து பாபுவோட உயிரை வந்து எப்படியாச்சும் வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீவிரமாக வந்து போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் வந்து வேணும்னே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருந்த இடத்துல ஒரு துணியை வந்து பத்தடிச்சு எரியுது எரியுதுன்னு சொல்லிட்டு வந்து எல்லாருடைய மைண்டையும் வந்து திசை திருப்பி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கி விட்டுட்டாங்க. சரி ஓகே, இந்த குழப்பத்தை மட்டும் உண்டாக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு விஷயமும் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த பக்கம் வந்து போகவும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரகு வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டாருங்க. வந்த உடனே வந்து ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து அப்படியே வந்து பேக் ஆனாட்டம் வந்து நான் வந்து ஆப்பிள் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து வழக்கம் போல் வந்து என்னென்ன ஆக்டிங் வந்து பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து ஆப்பிள் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆப்பிள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கதவை வந்து திறக்கிறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரே ஷாக் ஆயிடுச்சு இந்த சுடருக்கு வந்து. என்ன இவன் வந்து பணம் கேட்டுட்டு இருந்தான், நம்மக்கிட்ட வந்து 5 லட்சம் 50 லட்சம் 10 லட்சம் 100 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தா, நாம ஏதோ வந்து கையிலேயே வந்து வச்சுக்கிட்டு இவனுக்கு வந்து கொடுக்காத இருக்கிற மாதிரியே வந்து இவன் வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கானே, கண்டிப்பாக வந்து இது வந்து நமக்கு வந்து ஏதோ வந்து ஒரு செக்மேட் வந்து வச்சிருக்கான், இவன் வந்து பிளானை வந்து போட்டுட்டான், நம்மளை வந்து போட்டு கொடுத்துருவான் நாட்டிருக்கு. ஸோ அப்படி வந்து போட்டு கொடுத்தான்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மாட்டிப்போம், மொத்தமாகவே வந்து மாட்டிப்போம், நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஜெயில் வாழ்க்கை தான், அவன் வந்து யோசிக்க கூட வந்து மாட்டான். எப்படி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜெயிலுக்கு போனாலே வந்து பரவாயில்லடி, ஆனால் உன்னை வந்து போட்டு கொடுக்காம வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ரகு வந்து போட்டு கொடுத்துட்டானாலே வந்து வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. எல்லாருமே வந்து ஷாக்கிங்கில் வந்து பார்க்குறாங்க, இவன் வந்து எப்படி வந்து இங்கே வந்து வந்தான், இவன் வந்து நம்ம இங்கே வந்து வரவே மாட்டானே, இவன் வந்து வந்ததுக்கான காரணம் என்ன, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டானா, எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போனது வந்து இவனுக்கு வந்து இந்த வீட்டில் இருந்து எல்லாரும் போனது வந்து தெரிய வந்திருக்கு. எப்படி வந்து தெரிய வந்திருக்கும், யார் மூலியமாக வந்து தெரிய வந்திருக்கும், எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்காங்க, நம்ம மட்டும்தான் வந்து வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி அவங்களுக்கெல்லாம் வந்து தெரிய வந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் யோசிக்கிற நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரகு வந்து என்ன பண்ணுவார், கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல நீ வந்து என்னதான் வந்து ஒரு சதி வேலை வந்து பண்ணாலுமே வந்து ரகு கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து நீ வந்து மாட்டிப்ப. ஸோ அப்படி இருக்கும்போது ரகு தான் வந்து உன்னை இந்த வீட்டுக்கு வந்து அமிச்சது, அதுக்கப்புறம் வந்து பிளான் எல்லாம் வந்து போட்டது எல்லாமே வந்து ரகு தான். ஸோ நீ வந்து ரகுக்கே வந்து தெரியாமல் நீ இந்த பிளான் எல்லாம் வந்து போடும்போது ரகு வந்து சும்மா இருப்பானா? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. உன்னை எப்படியாச்சும் வந்து தீர்த்து கட்டிடணும், இல்லை வந்து உங்கள்கிட்ட வந்து வந்து பணத்தை வந்து வாங்கணும், இல்லைன்னா வேற எதனா வந்து பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்துல தான் வந்து நம்ம ரகு வந்து வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்பவே அந்த சந்தோஷம் ரகு, நீ வந்து பண்ணத்துலேயே வந்து உருப்படியான விஷயம் வந்து இதுதான். எப்படியாச்சும் நீ வந்து அந்த சுடர்கிட்ட வந்து நீ வந்து பணத்தை வந்து கேட்டு வந்து டார்ச்சர் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து அவளே வந்து பணத்தை வந்து கொடுக்க முடியாமல் இல்லை பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணி வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிப்பா. ஸோ அப்படி இருக்கும்போது அவன் வந்து மாட்டிக்கிட்டான்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வந்து அவள் வந்து யார், எப்படியாப்பட்டவ எல்லாமே வந்து அவளுடைய சுயரூபம் எல்லாமே வந்து வெளியே வந்து தெரிய வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து யாராச்சும் வந்து அவளுடைய சுயரூபம் வந்து வெளியே வந்து தெரிய வந்தும் அவளை வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாங்க வந்து முட்டாள். கண்டிப்பாக வந்து இந்த என்னது கதிரேசன் வந்து கண்டிப்பாக வந்து வச்சிருக்க தான் வந்து போகிறாரு. ஆனால் அவர் வந்து இந்த அளவுக்கு 50 லட்சம் வந்து ஆட்டையை போட்டு திருடுற லெவலுக்கு வந்து இவ வந்து வரான்னா இவ வந்து நம்ம பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? இவ வந்து மனநிலை வந்து சரியில்லாமல்லாம் வந்து 50 லட்சத்தை வந்து ஆட்டிய போட வந்து வரல. கண்டிப்பாக வந்து இவளுக்கு வந்து வேற ஏதோ வந்து பிளான் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கான ஒரு காரணம் வந்து ஏதோ ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சே வந்து ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து தீவிரமாக வந்து நம்ம கதிரேசனும் வந்து பாடுபடுவார். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவளை விட வந்து இன்னும் வந்து 10 மடங்கு யார் யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து யோசிப்பாங்க. இவ வந்து வீட்டுக்குள்ளே வந்ததுக்கான காரணம், நோக்கம் எல்லாத்தையுமே வந்து சல்லடை போட்டு வந்து சலிக்க போகிறாங்க. அது இல்லாமல் வந்து பாபு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகும்போது என்னென்ன வந்து பண்ண முடியுமோ அந்த வேலை எல்லாமே வந்து பண்ணாங்க. வீட்டில் வந்து அந்த அந்த விளக்கை வந்து எரிய வச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துணி எரியுது, துணி எரியுது, எரியுது எரியுதுன்னு சொல்லிட்டு வந்து திசையை திருப்பந்து எல்லாருக்குடைய மைண்டையும் வந்து மாற்றுந்து அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்பவே வந்து ஒரு சதி வேலை வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வந்து எல்லாருடைய மைண்ட் செட்டுமே வந்து இப்போ மேலே வந்து கண்டிப்பாக வந்து விழும். ஸோ அப்படி விழும்போது ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோணத்தில் வந்து பார்ப்பாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? தனியாக வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த சுடர் மேலே வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனும் ஒரு கண்ணை வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி வந்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணாலுமே வந்து எல்லாருமே வந்து உடனே வந்து அதுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து யோசிச்சு வந்து பண்ணால் மட்டும்தான் வந்து தப்பிக்க முடியுமே தவிர மற்றபடி வந்து அவள் வந்து என்ன மாதிரியான ஒரு வேலை பண்ணாலுமே வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிப்பா. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கேரண்டி வந்து கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து யோசிச்சு எந்த வேலையை வந்து பண்ணுறதா இருந்தாலும் வந்து யோசிச்சு வந்து பண்ணணும். சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த துணி எரியுதுன்னு சொல்லி உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்காக வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி நம்ம ரகு வந்தம்போது ரகுவுமே வந்து டோரை வந்து திறந்துட்டு என்ன இவ வந்து உக்காந்து கூலாக வந்து ஆப்பிள் வந்து தின்னுட்டு இருக்காளே, இவளை வந்து இப்படி வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரகுமே வந்து வந்து ஷாக் ஆகி வந்து பார்க்குறாரு. அதே மாதிரி இவங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடருக்குமே வந்து பயங்கரமான ஒரு ஷாக் வந்து வந்துருச்சு. என்ன இப்படி வந்து நம்மளை எல்லாருமே வந்து இப்படி வந்து பார்க்குறாங்களே, நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தானே வந்து எல்லாருமே வந்து யோசிக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு கற்பனையா இல்லை வந்து உண்மை கதையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எபிசோடு தெரிஞ்சு வந்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.